அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மணிகண்டன். தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பார்த்தீங்கன்னா ஏழு மாவட்டங்களில் புதிதாக ஜப்பானிய மூளை காய்ச்சல் தடுப்பூசி போட்டுட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் பதினஞ்சு வயசு வரை குழந்தைகளுக்கு போடுறாங்க. இது வந்து நம்ம புதிதாக வந்த தடுப்பூசின்னு பயப்பட தேவையில்ல. ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஏழு முதல் பதினஞ்சு மாவட்டங்களில் போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி நம்ம நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஷெடியூலில் இது இருக்குது. ப்ரைவேட்லேயும் போட்டுருக்காங்க, கவர்மெண்ட்லேயும் போட்டுருக்காங்க. புதிதாக இந்த சில மாவட்டங்களில் இந்த கேஸ்கள் கொஞ்சம் அதிகமாக லாஸ்ட் இயரில் கொஞ்சம் வந்ததால் இப்போ இந்த புதுசாக இந்த மாவட்டங்கள் அறி அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இது எப்போ போடுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம தடுப்பூசி அட்டவணைப்படி பிறந்த குழந்தைங்களுக்கு ஒம்பது மாதத்துலையும் பதினாறு முதல் இருபத்தி நாலு மாதத்துலையும் போடுவாங்க. பட் இப்போ கேம்பெயின் மோடில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதால ஒன்று முதல் பதினஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு போடுறாங்க. போட்டு ஜஸ்ட் ஃபாலோ அப் படி என்ன பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நம்மளுடைய நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஷெடியூல் சேர்த்துருவாங்க. ஸோ ஆல்ரெடி இருக்கிற பதினஞ்சு மாவட்டங்கள் ப்ளஸ் இந்த ஏழு மாவட்டங்களையும் போட்டுக்கலாம். இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் போகிறாங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் சில பகுதிகள்லையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், தென்காசி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களை போட்டுட்ருக்காங்க. யாரும் இதை பற்றி பயப்பட தேவையில்ல. ஏன்னா ஆல்ரெடி கவர்மெண்ட்லேயும் போட்டுட்ருக்காங்க, ப்ரைவேட்லேயும் போட்டுட்ருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு வர குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் போட போகிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று முதல் அஞ்சு வயசு வரை குழந்தைகளுக்கு போட போகிறாங்க. ஸோ இதை நம்ம போடுவதன் மூலம் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் நமது குழந்தைகளுக்கு வராமல் தடுக்கலாம். ஏன்னா பதினஞ்சு வயசு வர குழந்தைகளுக்கு தான் இந்த கேஸ் வந்து அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக ஸ்டடி சொல்லுது. ஸோ நம்ம இதை வராமல் தடுக்கிறதுக்கு தடுப்பூசியை போட்டுக்கலாம். எந்த அச்சமும் பயமும் தேவையில்லை. நன்றி, வணக்கம்.